Hi friends, சில பர்சனல் ஒர்க்னால லாஸ்ட்டு டூ டேஸ் வந்து என்னால் வந்து நாளை வாய்ப்புள்ள NIFTY and BANKNIFTY levels வந்து போட முடியல. பட் ஆனால் இன்றைக்கி நல்லா வந்து நாளைக்கு, அதாவது ஃபிஃப்த்துக்கு ஃபிஃப்த்து டேட்டுக்கான NIFTY and BANKNIFTY லெவலை வந்து நான் உங்களுக்கு இப்போ அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? நாளைக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு டே கேண்டில் பார்க்கும்போது ஒரு புல்லிஸ்க்கு வந்து வியூக்கு சான்ஸ் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த புல்லிஸ் கேண்டில் பார்த்தோன்னா இங்கே ஒரு கேப்பை கொடுத்துருக்கான். இந்த கேப்பை பார்த்தோன்னா கேப்பை கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா twenty three nine thirty one. ஓகேங்களா? இங்கே ஒரு டே கேண்டிலுக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அப்புறம் ஒரு வீக்லி கேண்டில் பார்த்தீங்கன்னா twenty three twenty four three ninety six அதுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. சரிங்க, ஓகேங்களா? இது ஒன் ஹவர் கேண்டிலுக்கும் இது வந்து டே கேண்டில் சாரி வீக்லி கேண்டிலுக்கும் உள்ள ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ இதை பார்த்து இதை பார்த்துக்கணும். நான் வந்து நாளைக்கு வந்து பார்த்தோன்னா NIFTY லெவல் வந்து அப்டேட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். NIFTY லெவல் பார்த்தோன்னா நாளைக்குள்ள NIFTY ஃபிஃப்டி லெவல்ஸ் பார்த்தோன்னா இப்போ வந்து ஆல்ரெடி பார்த்தோன்னா இந்த டுவெண்ட்டி த்ரீ சிக்ஸ் ஃபார்ட்டி டூன்றது வந்து பிவோட் லெவல். இந்த பிவோட் லெவலுக்கு மேலே தான் நாளைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு, இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா இந்த டுவெண்ட்டி த்ரீ நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா இது ஃபுல்லாக டார்கெட் ஒன்று, இது ப்ளஸ் அது இல்லாமல் ஒன் ஹவர் கேண்டில் இருக்குது. ஓகேங்களா? லைன் இது ரெண்டும் மே ஒரே லைனில் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஜீரோ எயிட் த்ரீக்கு வந்து ஃபஸ்ட் டார்கெட்டும், அடுத்தது செகண்ட் டார்கெட் தேர்ட் டார்கெட்டும் செகண்ட் டார்கெட்டும் தேர்ட் டார்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டூ சிக்ஸ் செவன்ன்றது தேர்ட் டார்கெட்டை வச்சு ட்ரைட் பண்ணுங்கள். இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து உடைக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். Twenty four three sixty nine இருக்குங்களா, இது உடைக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். கம்மி தான் இல்லை, உடைக்காது நாளைக்கு. ஓகேங்களா? நாளைக்கு வந்து புல்லிஸ் வியூ மட்டும்தான் இருக்கும். ஸோ நாளைக்கு கால் சைடு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எதுக்கும் வந்து டவுன் சைடு லெவல் பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட் இப்போ வந்து சப்போஸ் இந்த twenty three six forty six இந்த டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் உடைக்காது. சப்போஸ் டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் உடைச்சதுன்னா ஃபஸ்ட் டார்கெட் வந்து twenty three five five two, அது செகண்ட் டார்கெட் வந்து twenty three three nine five, தேர்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா twenty three two double one. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் லெவல் நாளைக்கு லெவன்ஸு. நாளைக்கு மேக்ஸிமம் கால் சைடு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒரு நாற்பது ஐம்பது பாயிண்ட் கூட ஃபோக்கஸ் பண்ணி ப்ராஃபிட் ப்ராஃபிட் பண்ணிட்டு வெளியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு மேக்ஸிமம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புல்லிஸ் வியூ தான் இருக்கும். மார்னிங்கும் ஒரு bullish view plus side side வைஸும் ஒரு செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு நல்ல ஒரு புல்லிஸ் வியூ இருக்கும். ஒரு ஒன் ஓ கிளாக்லாம் மேலெலாம் பார்த்தோன்னா ஒரு நல்ல ஒரு புல்லிஸ் வியூ இருக்கும். ஸோ இதை பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள். ஒரு மந்த்லி ஸ்ட்ரைக் ப்ரைஸாக எடுத்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்க் NIFTY பார்ப்போம். பேங்க் NIFTY லெவல் பார்த்தோன்னா ஃபோர் நைன் நைன் ஃபோர் நைன்லேருந்து ஒரு பியூட் லெவல். இது இன்றைக்கி அந்த பியூட் லெவலுக்கு மேலே தான் க்ளோஸ் பண்ணியிருக்கான். ஓகேங்களா? ஸோ இந்த five zero three five seven இதுக்கு மேலே கட் பண்ணி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா five zero five five six first டார்கெட்டும், five zero eight nine two second டார்கெட்டும், five one two eight four third target வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். பேங்க் NIFTY டவுன் லெவல் பார்த்தீங்கன்னா four nine seven six zero இது ஒரு ஃபஸ்ட் டார்கெட் வச்சு ஃபஸ்ட் டார்கெட்டும், செகண்ட் டார்கெட் வந்து ஃபோர் நைன் ஃபோர் டூ ஃபோரும், தேர்ட் டார்கெட் வந்து four nine zero three two friends. So இந்த லெவல் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ஸ்கிரிப்ட் வந்து செட் ஆகும். ஒரு சிலது NIFTY, ஒரு சில பேங்க் NIFTY, ஒரு சில சென்செக்ஸு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு மாதிரியான இண்டெக்ஸ் செட் ஆகும். ப்ளஸ் பர்டிகுலர் ஸ்டாக்ஸ் வந்து செட் ஆகும், கமாடிட்டி ஸ்டாக்ஸ் வந்து செட் ஆகும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் சைக்காலஜிக்கல் ரிலேட்டடாகவும் Astrology பேஸ் பண்ணி ஒர்க் ஆகும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எது ஒர்க் ஆகுதுன்னு இப்போ செக் பண்ணிக்கிட்டு அதேமாரி இப்போ பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ரா ப்ராஃபிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டெய்லியும் அப்டேட் வந்து நோட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்டேட்டை நோட் பண்ணி நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள். Bye friends.